Hello friends, I am Prithiv Sethu. என்னுடைய நண்பரோட வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அப்போது வந்து அவருடைய மகள், டீனேஜ் பருவத்தில் இருக்கிற ஒரு பொண்ணு, பெங்களூரில் ஒரு காலேஜில் சேர்ந்துருக்குது. அதை வந்து அவங்க ஒய்ஃப் வந்து அந்த பொண்ணுக்கு எங்கள் முன்னாடி சில அட்வைஸுகளை சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னா, மகட்ட சொல்கிறாங்க, இந்த பாரும்மா, நீ ஹாஸ்டலில் உன்னை சேர்த்துருக்குறோம், ஏன்னா பெங்களூரில் அந்த கல்லூரி மிகச்சிறந்த கல்லூரி, நம்ம சென்னையில் இல்லாத கல்லூரி கிடையாது, ஆனாலும் உனக்கு இங்கே கிடைக்காதனால அங்கே சேர்த்துருக்குறோம், ஹாஸ்டலில் சேர்த்துருக்குறோம் இல்லையா, அங்கே போய் படிக்கிற. அப்போ என்ன செய்யணுன்னா, எக்காரணத்தும் கொண்டும் தேவையில்லாமல் ஹாஸ்டலில் விட்டு வெளியில் வராத, கடைக்கு போகிறேன், சினிமாவுக்கு போகிறேன் அப்படின்லாம் தயவுசெய்து போகாத. அப்படி ஒரு வேளை உனக்கு போகணுன்னு எண்ணம் இருந்தால் அது ப்ராப்பராக என்ன செய்யணுமோ அதை காலேஜில் பிரின்ஸிபாலுக்கும் ஹாஸ்டல் வார்டனுக்கும் லெட்ரு மூலமாக எழுதி கொடுத்து அப்போது சில சமயங்களில் உன்னுடைய க தோழிகளை பார்க்க போகும்போது அவள் வீட்டில் இல்லைன்னு சொன்னால், அவங்க வீட்டில் வந்து இருமா இப்போ வந்துடுவா அப்படின்னு சொன்னால் தங்காத. ஏன்னா யாரும் உலகத்தில் என்ன எப்படி நடக்கும் என்ன நடக்குங்கிறது ஒன்றுமே புரியாது, அந்த மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி நீ இதை குடிச்சிட்டு போன்னு சொன்னால் கூட, இல்லை நான் இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடு. ஈவன் வாட்ரு கூட குடிக்காத அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணோட அம்மா சொன்னாங்க. அதோடு மட்டும் இல்லை, சில வீடியோஸை அவட்ட காட்டினாங்க. இந்த பார்த்தியா, பெண்களை எப்படியெல்லாம் அந்த ரவுடிகள் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் அவளை வந்து தன்னுடைய வலையில் வளைக்க வள வைக்கிறதுக்காக செய்கிறாங்க. நான் ஒரு தாயாக இதை உங்ககிட்ட காட்டுறேன்னா அது காரணம் நல்ல காரணம்தான். நீ உலகத்தை தெரிஞ்சுக்கணும், நீ சின்ன குழந்த, இப்போ தான் டீனேஜ் பருவத்தை நாலஞ்சு வருஷமாக தான் கடந்திருக்க, அதனால தான் இந்த வீடியோலாம் உனக்காக வச்சுருக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மேலும் ஒரு சில கட் அவுட்டு பேப்பர்லேருந்து எடுத்த பேப்பர் நியூஸையும் காட்டினாங்க. காட்டிட்டு நீ இது போல் நடந்துக்கோ, நமக்கு வந்து படிப்பு தான் முக்கியம், ஊர் விட்டு ஊர் போய் படிக்கிறோம், அதுவும் ஹாஸ்டலில் தங்கியிருக்கிறோன்னு சொன்னால் இப்போ அங்கே வந்து பொழுதுபோக்குக்காக நம்ம போகலை. உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறதுன்னா காலேஜில் பார்க்கலாம், சனி ஞாயிறில் போய் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. அப்படின்னா யாராவது வந்தாங்கன்னா ஹாஸ்டலில் ஒரு முக்கியமான ஒரு இடத்துல பப்ளிக்காக ஒரு இடத்துல கொஞ்சம் நேரம் பேசிகிட்ருங்க, அதுக்கு ஹாஸ்டலில் அலோவ் பண்ணுவாங்க, அது மாதிரி நீ செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக காவலர் ஆப் ஒன்று இருக்குது. அதை வந்து டவுன்லோட் பண்ணி அதை எப்படி உபயோகப்படுத்தணும், உனக்கு ஏதாவது ஆபத்து வந்ததுன்னா போலீஸ்கிட்ட எப்படி தொடர்பு கொள்ளணும் அப்படிங்கிற விவரங்கள் எல்லாத்தையும் தன்னுடைய மகளுக்கு அந்த என்னுடைய நண்பரோட மனைவி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. காலம் அப்படி தான் இருக்குது. எப்படி சமூக விரோதிகள்கிட்ட இருந்து தப்புறதுங்கிறது மிகப்பெரிய ஆர்ட்டாக தான் இருக்குது. அது அவங்க ரொம்ப எளிமையாக அந்த பொண்ணுக்கு சொல்லிக் கொடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி எல்லாருமே குழந்தைங்க வந்து வெளியில் வெளியூரில் போய் படித்தாலோ அல்லது வேலைக்கு சேர்ந்தாலோ டீன் பருவத்தில் இருக்கிறவங்க, அதாவது இருபது வயசுக்குள்ளே விவரம் தெரியாமல் இருக்கிறவங்க இது போல் விஷயங்களை ஃபாலோ பண்ணால் அவங்களுக்கு எந்த விதமான குறைபாடும் இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய எண்ணமாக இருக்குது. தெரிஞ்சவங்கக்கிட்ட நீங்கள் இதை ஷேர் பண்ணிங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.